வட இந்தியாவில் அண்ணாமலையை பிரபலமாக்குவது நரேந்திர மோடி. நரேந்திர மோடியின் கை கண்டிப்பாக இருக்கிறது. அவரை பிரபலமாக்குவதற்கு காரணம், அடுத்து வரக்கூடிய இருபது வருடங்களில் அண்ணாமலையை பல உயர் பதவிகளில் நரேந்திர மோடி எடுத்து வைக்க பார்க்கிறார். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு குறைந்து விட்டது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொதுக்கூட்டத்தில், தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசியதை நிரூபிக்கிறது அந்த காட்சிகள். சவுக்கு சங்கரை பற்றி சொன்னீர்கள்.
ம்.
அவர் கஞ்சா வைத்து அரசு நிற்கிறார். மீதி நாலு கேஸ் ஏன் போடுறாங்க? பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பாரதிய ஹிந்தி பெல்ட் என்று சொல்லுகிறார்களே, பசுமாடு பெல்ட், கவு பெல்ட் என்று, அங்கெல்லாம் ஒரு எதிர்வினை வந்து விட்டது சரத்குமார். அதை வைத்து பார்த்தால் பாஜகவிற்கு அமோக வெற்றி, காங்கிரசுக்கு அமோக தோல்வித்தான் வரும் என்று பார்வையாளர்கள் கருதுகின்றனர். விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் வழங்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார்.
ம்.
ஜனாதிபதி முர்மு மூலமாக பிரேமலதா அதை பெற்றுக் கொண்டார். ஆனால் அந்த விழா முடிந்தவுடன் ஒரு சீனியர் மத்திய அமைச்சருடன் பிரேமலதா அம்மையார் பத்து நிமிடம் தனியாக பேச்சு பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி துளிதான் தமிழக அரசியலை மாற்றத்தை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ம்.
காங்கிரஸ் பதவிக்கு வந்தால் ராமர் கோவிலை மீண்டும் குடிநீராட்டுவோம், அதாவது கும்பாபிஷேகம் செய்வோம், புதுசாக கட்டுவோம், இருக்கிற இடத்தை உடைப்போம் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். இது தமிழ்நாடு யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒன்றியம் ஒன்றியம் பேச ஆரம்பிச்சாங்க. தேர்தல் அறிக்கையில இல்லவே இல்லை, திமுக தேர்தல் அறிக்கையில.
ம்.
ஆனா அதை ராகுல் காந்தி சப்போர்ட் பண்றாரு, ஒன்றியம் ஒன்றியம்ங்கிறது. காங்கிரசுடைய நிலைமை என்ன என்று கேட்டால், மணிசங்கர் ஐயர் இப்பொழுது புதிதாக ஒரு சர்ச்சையை உண்டாக்கி விட்டிருக்க மயிலாடுதுறை எம்பி மணிசங்கர் ஐயர் அவர் சொல்லுகிறார், பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருக்கிறது, தமிழகத்தில் பாஜக தோல்வி அடைந்துவிடும் என்று அவர்களே ஒரு கட்டுக்கதையை சொல்லி விட்டு வருகிறார்கள்.
ம்.
மூன்று கட்ட தேர்தல் முடித்தவுடன் கண்டிப்பாக காங்கிரஸ்காரர்களை பலர் பாஜகவிற்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள் தமிழகத்தில்.
ம்.
தென்னிந்திய எங்க செல்ல பிள்ளையா இருந்தா நீங்க துரோக பிள்ளையா?
ம்.
நீங்க திமுக எங்க வட இந்தியாவில வந்து பிரச்சாரம் செய்யவில்லை ராகுல் காந்திக்கு ஆதரவாக ராய்பரேலியில்?
Tnnews நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம் சரத்குமார்.
சார், இப்போ ராமர் கோயில் குறித்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியிலிருந்து பல்வேறு தரப்புல இருந்து கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு வராங்களே சார், பின்னணி என்ன சார் நடக்கிறது?
ராமர் கோவிலை பற்றி சர்ச்சைக்குரிய ஒரு பேட்டியை ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிவிட்டார். அதை ஆச்சாரிய பிரமோத் கிஷன் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் தலைவர், பிரியங்கா காந்திக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அவர் சொல்லி இருக்கிறார், நாங்கள் பதவிக்கு வந்தால், காங்கிரஸ் பதவிக்கு வந்தால் ராமர் கோவிலை மீண்டும் குடிநீராட்டுவோம், அதாவது கும்பாபிஷேகம் செய்வோம், புதுசாக கட்டுவோம், இருக்கிற இடத்தை உடைப்போம் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். இது காங்கிரஸ்காரர்களிடையே, குறிப்பாக இந்து வாக்காளர்களிடையே ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறது வட இந்தியாவில். ஏன் ராமர் கோவிலை பற்றி மகாராஷ்டிராவினுடைய காங்கிரஸ் தலைவர் சொல்லுகிறார், நானா பட்டோலே என்பவர், சிவசேனாவுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே சொல்லுகிறார், சரத்பவார் சொல்லுகிறார். எது இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஜே பி நட்டாவும் மீண்டும் மீண்டும் சொல்லுவது என்ன என்று கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை அறிக்கைகளில், தேர்தல் அறிக்கையில் ராம் மந்திரை கட்டுவோம், அதே இடத்தில் கட்டுவோம், வஹி பனாயங்கே மந்திர் என்று சொல்லுகிறார்கள் இந்தியில், அதே இடத்தில் கட்டுவோம் என்று கட்டி காண்பித்து விட்டார்கள். இப்பொழுது முஸ்லிம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கைக்கு பயந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக காங்கிரஸ்காரர்கள் வேண்டுமென்றே இந்த துஷ்பிரயாசம் செய்கிறார்கள். அந்த ராமர் கோவிலை மீண்டும் புதுப்பிப்போம் என்றால் இடிப்போம் என்றுதான் அர்த்தம். அதையெல்லாம் இந்துக்களிடையே ஒரு பெரிய உணர்ச்சி வந்து விட்டது வட இந்தியாவில்.
அப்போ மீண்டும்
உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற இடங்களில் பாரதிய ஹிந்தி பெல்ட் என்று சொல்லுகிறார்களே, பசுமாடு பெல்ட், கவு பெல்ட் என்று, அங்கெல்லாம் ஒரு எதிர்வினை வந்து விட்டது சரத்குமார். அதை வைத்து பார்த்தால் பாஜகவிற்கு அமோக வெற்றி, காங்கிரசுக்கு அமோக தோல்வித்தான் வரும் என்று பார்வையாளர்கள் கருதுகின்றனர். இதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், தினசரி பத்திரிகைகள் எல்லாம் தலைப்புச் செய்தி வெளியிடுகிறார்கள். காங்கிரஸ் புது கோவிலை கட்டும், பழைய கோவிலை என்ன செய்வார்கள், அப்போ இடிப்பாங்களா என்றெல்லாம் பேச்சு வர ஆரம்பித்து விட்டது. ஆச்சாரிய பெரும் பிரமோத் கிஷன் என்பவர் காங்கிரஸிலிருந்து ராஜினாமா செய்து விட்டார். ராதிகா கேரா என்ற ஒரு பெண்மணி பேச்சாளர் காங்கிரஸிலிருந்து வெளியே வந்து விட்டார். ஆக மொத்தம் இந்த பாருங்க, கௌரவ் பல்லப்னுட்டு ஒரு பேச்சாளருங்க காங்கிரசுக்கு, ப சிதம்பரத்துக்கு மிக நெருக்கமானவர், வட இந்தியக்காரர், ராஜஸ்தான்காரர். அவர் சொல்லிட்டார், நாங்கெல்லாம் காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்துடுறோம். ஏன்னா காங்கிரஸ்குள்ளேயே ராம் மந்திருக்கு எதிர்த்து இருக்காங்க. அவங்க இன்விடேஷன் கொடுத்த போது போகவே இல்லை. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை தயாரித்த ப சிதம்பரத்திற்கு கூட முக்கிய பங்கு உண்டு. காங்கிரஸ் இது மாதிரியான நிலைகளில் தன்னுடைய நிலையை சரிப்படுத்த தெரிவிக்க தெரிவிக்கவில்லை. அது ப சிதம்பரத்தின் மீது கூட ஒரு குற்றச்சாட்டுகிறார்கள் வட இந்திய காங்கிரஸ்காரர்கள். தட் ராமர் கோவிலை பற்றி ஒரு வாக்கியம் கூட அந்த அறிக்கையில் இல்லை என்பது.
ம். இப்படி காங்கிரஸ் பேசுறதுனால வட மாநிலத்துல எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் சார்? தேர்தலின் போது இந்த மாதிரி பேசுவதெல்லாம்.
எண்பதுக்கு எண்பது பிஜேபி உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிச்சிரும், இருபத்தஞ்சுக்கு இருபது குஜராத்ல ஜெயிச்சிரும், இருபத்தஞ்சுக்கு இருபது ராஜஸ்தான்ல ஜெயிச்சிரும் அப்படித்தானே சொல்றாங்க.
ம்.
என்ன ராம மந்திரை வைத்துக் கொண்டுதானே ஐநூறு வருஷ சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்றது பாஜக.
ம்.
சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால தானே ஒத்துனாங்க. ஏங்க, ராமர் கோவில் கட்டுவதற்கு பிராண பிரதிஷ்டை செய்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அழைப்பிதழ் கொடுத்தார்கள். மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலினை கூட கொடுத்தாங்க. அவர் ஏன் வந்து போகவில்லை?
ம்.
அது போ அந்த பேட்டியில் கலந்து கொண்டிருக்க வேண்டாமோ? அந்த விழாவில் அமிதாப் பச்சன், பற்பல வியாபாரிகள், பற்பல தொழிலதிபர்கள் எல்லாம் கலந்துருந்தாங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்திருந்தாங்க.
ம்.
இவங்க ஏன் போகல? காங்கிரஸ்காரங்க ஏன்னா வாக்காளர் முஸ்லீம் ஓட்டு வேணும். முஸ்லீமுக்கு பாபரி மஸ்ஜித் இடிச்சதுனால அந்த ஓட்டு சன்சாலை ஓட்டா வேணும்.
ம்.
அதனாலதான் திமுக வரல, அதிமுக கூட வரல. அதிமுக கொள்ளை பிரச்சாரத்தில் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுது தேர்தல் அறிக்கையிலே எலெக்ஷன் மேனிபெஸ்டோ ராம் மந்திர் கட்டியாக வேண்டும் என்று அதிமுக அறிக்கையில் இருக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமி வரல, முஸ்லீம் ஓட்டுக்காக என்று பாஜகவினர் எதிர்வினை வைக்கிறார்கள்.
ம். காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்துட்டு பேசுறது சரியா சார்? ஏன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய அயலக அணி தலைவர் வந்துட்டு சாம் பிரிட்டோ வந்துட்டு இதே மாதிரி தான் வந்துட்டு இந்தியர்களை வந்துட்டு கலரை வச்சு பிரிச்சு பார்க்கணும், அவங்களோட நிறத்தை வச்சு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சையான வகையில பேசுறாரு. என்ன சார் தெரிஞ்சு பேசுறாங்களா, எப்படி சார் பேசுறாங்க காங்கிரஸ் சார்?
எழுதி பேசுறாங்க வேணும் ராகுல் காந்தியுடைய மனதை பிரதிபலிக்கிறார்கள். ராகுல் காந்தி மனதில் நரேந்திர மோடி பதவியிலிருந்து இறக்க வேண்டும், இந்தியாவை துண்டாக்க வேண்டும், அதனால் தான் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மூணுத்தையும் தனியா பிரிக்க வேண்டும் என்றெல்லாம் உட்கட்சி விஷயத்தில் பேசுகிறார்கள்.
ம். ம்.
தமிழ்நாடு யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒன்றியம் ஒன்றியம் பேச ஆரம்பிச்சாங்க. தேர்தல் அறிக்கையில இல்லவே இல்லை, திமுக தேர்தல் அறிக்கையில.
ம்.
ஆனா அதை ராகுல் காந்தி சப்போர்ட் பண்றாரு.
ம்.
ஒன்றியம் ஒன்றியம்ங்கிறது யூனியன் யூனியன்றார் அவர்.
ம்.
ஆக மொத்தம் காங்கிரஸ் கொள்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை வந்தவுடன் ஒன்றியம் ஒன்றியம் பேச ஆரம்பித்தார். அதற்கு ராகுல் காந்தி சப்போர்ட் பண்றாரு. ஆக மொத்தம் ராகுல் காந்தியுடைய பிரதி எண்ணம் என்ன என்று கேட்டால் இந்தியாவை துண்டாக்க வேண்டும்.
ம்.
சைனாவுடன் ஒப்பந்தம் வைத்துக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அது தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகைக்கு நன்றாக தெரியும், தங்கபாலுக்கு நன்றாக தெரியும், பி சிதம்பரத்துக்கு தெரியும்.
ம்.
ஏன் அவெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க?
ம்.
சைனாவுடன் கைகோர்த்து கொண்டு இந்தியாவை துண்டாக்க வேண்டும் என்று காங்கிரஸ் நினைக்கிறது என்று பாஜகவினர் குற்றம் சாட்டுகின்றனர். அந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக சாம் பெட்ரோடா பேசியது தவறு.
ம்.
இப்போ சரத்குமாரையும் ராஜகோபாலையும் ஆப்பிரிக்கன் மாதிரி இருந்து சொல்றார்.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் கருப்பா இருக்கிறதுனால ஆப்பிரிக்கன். அவர் சொல்லுவது மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லுகிறார்.
ம்.
காரணம், மல்லிகார்ஜுன் கார்கே வாட்ட சாட்டமா இருக்கார், கருப்பா குண்டா உயரமா மூஞ்சிலாம் உப்புன்னு ஊதி இருக்குது, ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்காரு, கிட்ட பண்றாங்க. ஆக மொத்தம் காங்கிரசுடைய நிலைமை என்ன என்று கேட்டால், மணிசங்கர் ஐயர் இப்பொழுது புதிதாக ஒரு சர்ச்சையை உண்டாக்கி விட்டிருக்கார். மயிலாடுதுறை எம்பி மணிசங்கர் ஐயர் அவர் சொல்லுகிறார், பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருக்கிறது, அந்த அணுகுண்டு லாகூரில் வெடித்தால் அது இந்தியாவில் லட்சக்கணக்கான மக்கள் மறந்து விடுவார்கள், மரணமடைந்து விடுவார்கள்.
ம். ம்.
எதற்காக பாகிஸ்தான் பேச வேண்டும், சண்டை போடக்கூடாது என்றெல்லாம் பாகிஸ்தானுக்கு வக்காலத்து வாங்குறார்.
ம்.
மணிசங்கர் பேசுவது, சாம் பெட்ரோடா பேசுவது, இது எல்லாம் காங்கிரசுக்கு வந்து பாஜகவிற்கு லட்டு மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க டாபிக்ஸ். நரேந்திர மோடிக்கு மாபெரும் வெற்றியாகி இருக்கிறது இதை வைத்து பார்த்தால்.
ம்.
இதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கருத்து. அதை T N news twenty four நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன் சரத்குமார்.
இப்போ மூன்று கட்டமா வந்து தேர்தல் நிறைவடைஞ்சிருக்கு சார். வோட் பர்சன்டேஜ்ன்றது எப்படி இருக்கு? நிலைப்பாடுலாம் எப்படி சார் இருக்கு? யாருக்கு சாதகமா இருக்கு சார்?
பாஜகவிற்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. எது ஒன்னா சொல்லிட்டு போட்டாங்க சரத்குமார்.
ம்.
ஏழு தொகுதி தேர்தல்களையும் வைத்து பார்த்துத்தான் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் ஒரு மொத்தமாக வரும். இப்போ சொல்லுகிறார்கள் தமிழகத்தில் பாஜக தோல்வி அடைந்துவிடும் என்று அவர்களே ஒரு கட்டுக்கதையை சொல்லி விட்டு வருகிறார்கள்.
ம்.
மூன்று கட்ட தேர்தல் முடித்தவுடன் கண்டிப்பாக காங்கிரஸ்காரர்களை பலர் பாஜகவிற்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள் தமிழகத்தில்.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாஜகவிற்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள். அண்ணா திமுகவினர் ஓட்டு போட்டிருக்கிறார். இந்த பின்னணி தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கிறது.
ம்.
எது இருப்பினும் வட இந்தியாவில் பாஜகவிற்கு வெற்றி முகம் குறைந்தது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது சீட்டு வாங்கி ஜெயிப்பாங்க. ஒண்ணு ஒண்ணுங்க வச்சுங்க சரத்குமார்.
ம்.
எந்த கருத்து கணிப்பும் வட இந்தியாவில் பதினைந்து தொலைக்காட்சிகள் இருக்கின்றன. Times Now, Republic, Zee News, India Today, Aaj Tak, அப்புறமா வந்து ஏபிபி நியூஸ் என்றெல்லாம்.
ம்.
எந்த கருத்து கணிப்பும் பாஜக தோற்றுவிடும் சொல்லவில்லை, காங்கிரஸ் ஜெயிக்கும் சொல்ல.
ம். ம்.
ஸோ பல ஆங்கில தொலைக்காட்சிகளுடைய கருத்து கணிப்பு என்ன என்று கேட்டால் பாஜக அன்றாக நன்றாக வெற்றி பெறும் என்று. இதுதான் பின்னணி சரத்குமார்.
ம். தமிழகத்துல நடந்து முடிந்த தேர்தலோடு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் வந்து வட மாநிலத்திலும் பிரச்சாரம்லாம் செய்துட்டு வந்துட்டு இருக்காரு சார். இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் கூறுகிறார்கள் annamalai வந்துட்டு மோடியின் செல்லப்பிள்ளை என்று. இதனை எப்படி பாக்குறீங்க சார்?
ஏன் உதயநிதி கருணாநிதி மகன் மு க ஸ்டாலினுக்கு செல்லப்பிள்ளை இல்லையா? எல்லாரும் தான் செல்லப்பிள்ளை. எனக்கு சரத்குமார் செல்லப்பிள்ளை.
ம்.
நான் சரத்குமாருடன் நீண்ட நாள் பேட்டி எடுத்ததுனால் எனக்கு சரத்குமாரே பிடிக்கும். சோ இதெல்லாம் ஒருத்தர் கருத்தை பத்தி வட இந்திய கருத்துக்கள் தென்னிந்திய எங்க செல்ல பிள்ளையா இருந்தா நீங்க துரோக பிள்ளையா?
ம்.
நீங்க திமுக எங்க வட இந்தியாவில வந்து பிரச்சாரம் செய்யவில்லை ராகுல் காந்திக்கு ஆதரவாக ராய்பரேலியில்? அவங்க வயநாடுக்கே போகல. இவன் இப்ப annamalai பத்தி பேசுறாங்களே, ஏன் வயநாடுக்கு போகவே இல்லை அவங்க எல்லாம்?
ம்.
சோ இருக்கிறதை பொறுத்து பார்த்தால் சரத்குமார் ஒரே ஒரு கருத்து, வட இந்தியாவில் அண்ணாமலையை பிரபலமாக்குவது நரேந்திர மோடி.
ம்.
நரேந்திர மோடியின் கை கண்டிப்பாக இருக்கிறது. அவரை பிரபலமாக்குவதற்கு காரணம் அடுத்து வரக்கூடிய இருபது வருடங்களில் அண்ணாமலையை பல உயர் பதவிகளில் நரேந்திர மோடி எடுத்து வைக்க பார்க்கிறார். அதுதான் அதற்கு அடையாளம்.
ம்.
நரேந்திர மோடிக்கு annamalai பிடிக்க மாதிரி பக்கத்து மாநிலமான தெலுங்கானாவில் சஞ்சய் பண்டி என்பவரை ஆந்திரால ஒருத்தர் வச்சிருக்காங்க கிரண்குமார் என்று.
ம்.
தேவேந்திர பட்னவிஸை வைத்திருக்கிறார், மனோகர்லால் கட்டரை வைத்திருக்கிறார். பற்பல ஆட்களை பற்பல தலைவர்களை உருவாக்குகிறார் நரேந்திர மோடி. திமுக மாதிரி ஒரே ஆளு திருப்பி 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 T R Baalu leader of Lok Sabha. எங்க அவங்ககிட்ட புது ஆள் கிடையாதுங்களா சார்?
ம்.
என்னங்க அது? தமிழக மக்கள் எட்டு கோடி பேருக்கு ரெப்ரசன்டேஷன் டி ஆர் பாலு தானே. நாற்பது வருஷமா அவரே இருக்காரு, வேற புதுசா ஆளே கிடைக்கலையா? ஏ ராஜா இல்லையா? கனிமொழி இல்லையா? போட வேண்டியது ஆற்காடு வீராசாமி மகனை போடுங்களேன் தலைவர், யார் வேணாங்கிறாங்க? ஆர் ராஜாவை போடுங்களேன். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணாமலையை ஊக்கப்படுத்துவது பாஜக.
இப்ப தமிழகத்துல பார்த்தீங்கன்னா, இந்த காங்கிரஸ் மாவட்ட தலைவர் நெல்லையைச் சேர்ந்த ஜெயக்குமார் வந்து மரணத்துல வந்து பல தகவல்லாம் வந்துச்சு சார். முன்னதாக வந்துட்டு அவரு மரணித்ததுல பல தகவல் சந்தேகம்லாம் வந்துச்சு சார். உங்க பின்னணி என்ன சார்? உங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன சார்?
டெல்லி பாஜ டெல்லியினுடைய காங்கிரஸ் தலைமை செயலகம் இருபத்தி நாலு அக்பர் ரோட்டில் இருக்கிறது புதுடில்லியில். அங்கு முகுல் வாஸ்னிக் என்பவர் தமிழகத்தினுடைய சிறப்பு பிரதிநிதியாக இருக்கிறார்.
ம்.
மல்லிகார்ஜுன் கார்கேக்கு இந்த சமாச்சாரம் தெரிவிக்கப்பட்டது.
ம்.
மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டார், அதிர்ச்சி அடைந்தார். கே வி தங்கபாலு போன்ற சீனியர் தலைவர்கள் எல்லாம் ஏன் போலீஸ் கூப்பிடுகிறார்கள் என்று அச்சப்பட்டார்.
ம்.
இதுதான் பின்னணி.
ம்.
எது இருப்பினும் ஜெயக்குமார் மு க ஸ்டாலினுக்கு ஒரு உதயகுமார் எப்படி கருணாநிதிக்கு இருந்தாரோ ஒரு தலைவலியாக தங்களுக்கு நினைவிருக்கும்.
ம்.
கருணாநிதியுடைய ஆட்சி காலத்தில் உதயகுமார் என்ற மாணவன் மறைந்து போனான் குளத்தில் இருந்து.
ம்.
அதை அதிமுக பெருசாக்க பண்ணார்கள். இப்பொழுது உதயகுமாருக்கு பதிலாக ஜெயக்குமார் வந்து விட்டார் மு க ஸ்டாலினுக்கு. இது ஒரு மாபெரும் திருப்பமாக அமையும்.
ம்.
எது இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்கு முன்பாக, தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த கேஸ்ல வந்து ஒரு நிர்ணயம் அடையவில்லை என்றால் திமுக காங்கிரஸ் உடைய உறவில் பாதகம் கூட வரக்கூடும்.
ம். ம். ம்.
ஏங்க, ஒரு அலையன்ஸ் பார்ட்னருடைய லீடரை கொண்டுட்டாங்கன்னா பாத்துங்களேன், அவர் கொலை செய்யப்பட்டார் என்று தான் சொல்லுகிறார்கள் உறவினர்கள் எல்லாம்.
ம். ம்.
தமிழக ஊடகங்கள், தமிழக செய்தித்தாள்கள் அனைத்துமே உதயகுமார் மாதிரி ஜெயக்குமார் தான் பேசிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் ஜெயக்குமார் தான் இருக்குது.
ம்.
ஸோ இதுதான் ஒரு பின்னணி. டெல்லியில் கிடைக்கக்கூடிய செய்தி அதுதான் சரத்குமார்.
தமிழகத்துல பார்த்தீங்கன்னா, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல்வேறு பரபரப்பு சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு சார். அதாவது லாக்அப் டெத் வந்து ஒரு மாசத்துல நாலு லாக்அப் டெத் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் கைது குறித்து பல்வேறு தகவல் பேசப்பட்டு வருகிறது. இப்படியான தொடர்ச்சியான செயல்கள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு குறைந்து விட்டது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொதுக்கூட்டத்தில், தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசியதை நிரூபிக்கிறது அந்த காட்சிகள்.
ம்.
சவுக்கு சங்கரை பற்றி சொன்னீர்கள், அவர் கஞ்சா வைத்து அரசு நிற்கிறார், மீதி நாலு கேஸ் ஏன் போடுறாங்க?
ம்.
பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஏன் இது பற்றி எல்லாம்?
ம்.
எங்க இது பாருங்க, ஒரு நாய், ஃபாரின் நாய் வச்சிருக்காங்க.
ம்.
அவங்க ஊசி போடாத அந்த நாயை கடிச்சு அஞ்சு குழந்தை செத்து போயிடுச்சு.
இது ஒரு சுகாதார கேடு. மா சுப்பிரமணியம் ராஜினாமா செய்ய வேண்டும். ஒரு நாய் கடிச்சு ஒரு குழந்தை சேர்த்து போது அந்த குழந்தையுடைய அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு மனசுல துக்கம் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க சார்? பொதுமக்கள் எழுச்சி அடைந்து விட்டார்கள். தமிழகத்தில் ஒரு புது முயற்சி வர ஆரம்பித்திருக்கிறது. எதிர்ச்சி மூலமாக தமிழகத்தில் ஒரு ஒரு குழப்பம் வந்து இருக்கிறது. எங்க பஞ்சு மிட்டாய் வித்துன்னா பேன் பண்ணிட்டாங்க கடற்கரை கடற்கரையில. அதையும் பார்க்க போனீங்கன்னா நேற்று சிவகாசியில அந்த பத்து பேர் செத்து போயிருக்காங்க. திரௌபதி முர்முவும் நம்ம பிரதமரும் அனுதாபம் தெரிவித்திருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் மு க ஸ்டாலினுக்கு ஒரு எதிர்வினையாக வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்கு என்பதுதான் வர்ணனைங்க. அதையும் தவிர சில சிறப்பு செய்திகளை நான் T N news twenty four நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்தில் ஐந்து அல்லது ஆறு முக்கிய கோவில்களுக்கு மூன்று நாள் குடும்பத்துடன் வந்து பிரயாணம் செய்ய இருக்கிறார், நகர்வலம் செய்ய இருக்கிறார். குறிப்பாக பார்த்தசாரதி கோவில், கபாலீஸ்வரர் கோவில், காஞ்சி காமக்கோட்டி சன்னிதானம், காமாட்சி அம்மன் கோவில், மீனாட்சி அம்மன் கோவில், திருச்சியில் இருக்கும் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கெல்லாம் போறாரு. இதை வைத்து பார்த்தால் என் மண் என் மக்களுடைய இரண்டாவது கட்டமாக அமித்ஷாவை தன்னுடைய தலைமையில் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டுதான் பாஜக மிக தீவிரமாக தமிழக அரசியலில் இறங்கிவிட்டார்கள். செய்தி துளி இரண்டு, ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தேமுதிமுக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் வழங்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். ஜனாதிபதி முர்மு மூலமாக பிரேமலதா அதை பெற்றுக் கொண்டார். ஆனால் அந்த விழா முடிந்தவுடன் ஒரு சீனியர் மத்திய அமைச்சருடன் பிரேமலதா அம்மையார் பத்து நிமிடம் தனியாக பேசி பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி துளிதான் தமிழக அரசியலை மாற்றத்தை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. மூன்றாவது சமாச்சாரம், பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழகத்தில் பொருளாதார சீர்குலைவு வந்திருக்கிறது. டாக்டர் சி ரங்கராஜனுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடத்தில். அந்த குழுவுடைய அறிக்கையில் தமிழக பொருளாதாரமும் தொழில் வளர்ச்சியும் மடங்கப்பட்டது, முடக்கப்பட்டது. ஐம்பத்தைந்து வருடங்களில் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி இல்லை என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். இதன் மூலமாக தெரிகிறது ஒன்று ஒன்று, அன்புமணி ராமதாஸ் அதிமுகவுடன் இருக்க போவதில்லை, திமுகவுடன் இருக்க போவதில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முழு மூச்சாக இருப்பார்கள் என்று.
ம்.
அடுத்த எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் உங்களுக்கு மூன்றாவதாக, கச்சத்தீவை பற்றி மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் இரண்டு நாட்கள் சுற்றுப்பிரயாணமாக இலங்கைக்கு சென்று இது மாதிரியான பேச்சுகளை தொடர்ந்து பேசி வருகிறார்கள்.
ம். ம். ம்.
நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக மத்திய அரசாங்கத்தில் ஆட்சி வருவார். அப்பொழுது கச்சத்தீவு மீண்டும் மும்முரப்படுத்தப்படும். கச்சத்தீவுடைய விஷயத்தை கண்டிப்பாக திரைமறைவில் பல கருத்துக்களுடன் மத்திய அரசு அணுகுகிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு அமோக வெற்றி பெறும் ஐந்து அல்லது ஆறு மாவட்டங்களில், ராமநாதபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், மீனவர்களுக்கு மாபெரும் உதவி செய்த நரேந்திர மோடி என்று பெயர் எடுப்பார்.
ம்.
அதன் மூலமாக தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வழிமுறைகளை அமித்ஷாவும் நட்டாவும் நரேந்திர மோடியும் சேர்ந்து ஒரு திட்டம் வகுத்திருக்கிறார்கள் என்பதுதான் சிறப்பு செய்தி. சரத்குமார்,
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு பேசிட்டு வந்திருக்கீங்க சார். பல்வேறு பேட்டிகள பார்க்கும்போது தெரிகிறது, திமுக அமைச்சர்கள் வந்துட்டு சிறைக்கு செல்வார்கள் அப்படின்றது. என்ன காரணம் சார்? யாரு சார் அந்த நபர்கள்?
அதாவது தேசிய அதாவது நேஷனல் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ, அது தடுப்பு போதைப் பொருள் தடுப்பு வாரியம், அதனுடைய தலைவர் ஓப்பனாக சொல்லியிருக்கிறார், தமிழகத்தில் சாஃபர் சதிக் பற்றி பல கருத்துகள் வருகிறது, அவரை இன்று கூட திகார் ஜெயிலில் அடிக்கச் சென்றார்கள் என்று ஒரு கேஸ் வந்திருக்கிறது டெல்லி பட்டியாலா கோர்ட்டில் இன்று காலை அவரை தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று.
ம். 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 ம்.
ஆனால் அதை பற்றி விசாரணை வைக்க வேண்டும் என்றும் வக்கீல்களை பக்க அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று.
ம்.
ஆனால் அந்த என்சிபி நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ வந்து அமீர் போன்றவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் எடுப்பதற்காக கூடிய விரைவில் அவர் மீண்டும் என்சிபி அலுவலகத்திற்கு அழைக்கப்படுவார்.
ம். ம்.
அந்த என்சிபி மூலமாக தமிழகத்தில் சில முக்கிய புள்ளிகள் விசாரணைக்கு அழைத்தாலும் அழைக்கப்படலாம். நாலாம் தேதி ஜூன் மாதத்துக்கு முன்பாக கூட அது அமையலாம். எது இருப்பினும் மணல் கொள்ளை விவகாரத்தில் வேறு விஷயத்தை நான் பேசுகிறேன்.
ம். ம்.
மணல் கொள்ளை விவகாரத்தில் துரைமுருகனுடைய இலாக்காவாக இருக்கக்கூடிய நீர்வாசனத்துறை வசதி வாரியத்தினுடைய தலைவர், I A S officer, secretary to Tamil Nadu government, irrigation டிபார்ட்மெண்ட்டை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூடிய விரைவில் ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் சொன்ன ஆதாரத்தின் பெயரில் அவர் கூப்பிட்டு அழைத்து பேசினால் அது துரைமுருகனுக்கு துன்ப நிலையில் கொண்டு வந்து விடும்.
ம். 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 ம்.
துரைமுருகன் தனக்கு தானே சொல்லுகிறார், என்னை கைது செய்ய போகிறார்கள் என்று. அந்த கைது கூடிய விரைவில் நடந்தாலும் நடக்கலாம் என்பதுதான் டெல்லியில் பரவலாக பேசக்கூடிய கருத்து. சரத்குமார்,
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டு எக்ஸ்க்ளூசிவ் தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நமஸ்தே.
Thank you sir.